செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சீமானை கடித்து குதறும் ஊடகங்கள்- வெளியான முக்கிய புகைப்படம், வரிந்து கட்டும் டைரக்டர். சீமான் மீது ஊடகங்களுக்கு எவ்வளோ கொலவெறி இருக்குது அப்படின்ற விஷயமானது நன்றாகவே தெரியுதுங்க. ஒரு டைரக்டர் திடீர்னு வந்து இந்த புகைப்படமானது நான் எடிட் பண்ணி கொடுத்தது தான், இதை வச்சு தான் கட்சியை தொடங்கினாரு, இதை வச்சு தான் வயிறு வளர்த்து கொண்டிருக்கின்றாரு, இதை வச்சு தான் ஒட்டுமொத்த தமிழக இளைஞர்களும் ஏமாற்றுகின்றார், இதை வச்சு தான் தமிழர்களே ஏமாற்றுகின்றார், இது எடிட் செய்யப்பட்ட புகைப்படம், இவர் அவரை சந்திக்கவே இல்லை, அவரிடம் புகைப்படமே எடுக்கவில்லை, இது நான் தான் எடிட் செய்த புகைப்படம், இந்த புகைப்படத்தை வைத்து தான் காலத்தை ஓடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு சீமானை காலி செய்யும் விதமாக சங்ககிரி ராஜ்குமார் என்ற டைரக்டர் வந்து சீமான் பிரபாகரனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் பொய்யென போட்டு உடைத்திருக்கின்றார். அதுக்கு சங்ககிரி ராஜ்குமார் டைரக்டர் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா சாமி, சீமானுடைய நண்பராகவும் என்னுடைய நண்பராகவும் இருந்தவர் செங்கோட்டையன். அந்த செங்கோட்டையன் ஒரு நாள் என்னிடம் ஓடி வந்து, நான் அந்த தருணத்தில் தமிழன் தொலைக்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் ரெடி பண்ணக்கூடிய கிராஃபிக்ஸ் என்ஜினியராக வேலை பார்த்தேங்க. அந்த தருணத்தில் ஒரு பென் டிரைவில், அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிடி இருந்துதான். அந்த சிடியில் பிரபாகருடன் வந்து நிறைய பேர் நின்று எடுத்துக்கொண்ட புகைப்படமும் சீமான் வந்து தனியாக இருக்கின்ற புகைப்படத்தையும் கொண்டு வந்து இந்த சங்ககிரி ராஜ்குமார் டைரக்டர்கிட்ட கொடுத்து, செங்கோட்டையன் என்ற ராஜ்குமாருடைய நண்பரும் சீமானுடைய நண்பரும் கொடுத்து, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பிரபாகரனுடன் வந்து நிறைய பேர் இந்த போட்டோவில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நீக்கிடுங்க, பிரபாகரனுடன் வந்து சீமான் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை எடிட் பண்ணி என்கிட்ட கொடுங்க அப்படின்னு வந்து செங்கோட்டையன் கேட்டதாகவும், அதற்கு சங்ககிரி ராஜ்குமார் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே எடிட் பண்ணி கொடுத்ததாகவும், அந்த புகைப்படத்தை வைத்து தான் இன்னைக்கு அரசியல் நடத்தி கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு நம்முடைய சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொல்றாரு. இவர் டைரக்டர் டைரக்டர்னு சொல்றிய, என்ன படம் தான் இயக்கியிருக்கின்றார் அப்படின்னு சொல்லும்போது, மக்கள் தொலைக்காட்சியில வந்து வெங்காயம் என்ற தொடரை இயக்குனாராம். அந்த வெங்காயம் என்ற தொடரை சினிமாவாகவும் எடுத்துக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி பயாஸ்கோப் என்ற திரைப்படத்தையும் எடுத்துக்கிறாரு. இவருடைய படங்கள் சினிமா ரீதியாக நல்ல விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் அது வரவேற்பு பெறலை மக்களிடையில். அதனால் இவர் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல. தமிழன் தொலைக்காட்சியில் டைரக்டர் ஆவதற்கு முன்பாக வந்து டைட்டில் எடிட்டராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த தருணத்தில் தான் இந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்ததாக அவர் சொல்கிறாரு. சரி, இத்தனை நாள் வந்து வெளியே சொல்லாமல் இன்றைக்கி ஏன் வெளியே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு படத்தை எடிட் பண்ணி வாங்கிட்டு போன செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த சங்ககிரி ராஜ்குமார் கிட்ட கேட்டுக்கிட்டாராம், ஏப்பா தமிழர்களுக்கென்று ஒரு தலைவரே இல்லைப்பா, எல்லாமே திராவிட தலைவர்களாக தான் இருக்கிறாங்க, ஈழத்தில் நம்ம எந்த அளவுக்கு படுகொலை செய்யப்பட்டோம். இன்னைக்கு ஈழத்தை பற்றி தமிழகத்தில் யாரும் பேசுறது கிடையாதுப்பா. ஈழ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரம் இழந்து தனி ஈழம் கிடைக்காம தவிக்கிறாங்கப்பா. அவங்கள பற்றி பேசுறதுக்கு சீமான் தான் இருக்கிறார். அதனால நாம எடிட் பண்ண புகைப்படத்தை வைத்து தமிழீழ மக்களுக்காக பேசி கொண்டிருக்கின்றார். பேசி போட்டோம், நல்ல நோக்கத்துக்கு தானே பயன்படுத்துகிறார் அப்படின்னு வந்து இந்த செங்கோட்டையன் சொல்லிட்டாரா. அதனால இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்களும் வந்து போனா போட்டோம் போ, ஏன்னா தமிழ் இளைஞர்களை ஒரு நற்பாதைக்கு கூட்டுக்கிட்டு போறாரு, முற்போக்குத்தனமாக பேசி அழைச்சிக்கிட்டு போறாரு. தேசியத்தின் பக்கம் போகாம திராவிடத்தின் பக்கமும் போகாம இன்னைக்கு தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும், தமிழக இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் சீமான் முன்னாடி போறதும் இலங்கையை பற்றியும் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியலை பற்றியும் தமிழீழ மக்கள் எப்படி படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற விஷயத்தையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்கின்றார்கள் என்றால் அதுக்கு சீமான் தான் காரணம். ஸோ நம்ம எடிட் பண்ண புகைப்படம் அதுக்காவது பயன்படுதே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வழி தான் போறார் போட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காக எடிட் பண்ண புகைப்படத்தை பற்றி நான் வெளியே சொல்லலைங்க. அதுலேயும் பெரிய அரசியல் கட்சி தலைவராக வளர்ந்துட்டாரு, இனிமே சொல்லி என்ன ஆக போகிறது அப்படின்றதுக்காக விட்டுட்டேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சீமானவர்கள் ஆர்எஸ்எஸ் கைகூலியாக மாறுகின்றார். மூட நம்பிக்கையை தமிழக இளைஞர்கிட்ட விதைக்கிறாரு. யாரால் கல்வி பெற்றோம், யாரால் உடை அணியவும் உணவு உண்ணவும் அதோட வேலைக்கு போகவும் அதிகாரமிக்க பதவியில் நாம் உட்காருவதற்காகவும் பகுத்தறிவு பெறுவதற்கும் மூட நம்பிக்கை அற்று இன்னைக்கு ஒட்டுமொத்த வட இளைஞர்களும் வட மாநில இளைஞர்களும் தமிழகம் நோக்கி வருவதற்கு விதை போட்டவரும் பெரியார் தான். அந்த பெரியாரே வந்து ஆர்எஸ்எஸ் கைகூலியாக மாறி கண்ணா புண்ணா என்று விமர்சிக்கின்ற பொழுது இன்னைக்கு இந்த சீமான் தமிழகத்துக்கு தேவையில்லை. எந்த புகைப்படத்தை வைத்து வளர்ந்தாரோ அந்த புகைப்படத்தை இனிமேலும் நாம மறைக்கக்கூடாது. ஏன்னா சீமான் அவர்கள் பிரபாகரனை சந்திச்சாரா இல்லையா என்று நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நாம் எடிட் பண்ண புகைப்படத்தை வச்சு தான் பத்திரிகை விளம்பரம் கொடுப்பதா இருந்தாலும் சரி, மேடைகளை வச்சு பேசுவதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இளைஞர்கிட்ட சுற்றி திரிவதா இருந்தாலும் சரி, சீமான் பிரபாகரனை சந்தித்தார் என்றதுக்கான அத்தாட்சி நான் எடிட் பண்ண புகைப்படமாக இருப்பதனால அதை வெளியே சொல்லாமல் இருக்க முடியல. ஒரு நேர்மையற்றவனுக்கு, பெரியாருக்கு எதிராக பேசுறவனுக்கு நாம ஏன் எடிட் பண்ணி கொடுத்தோம் என்ற மனசு உறுத்தலாக இருக்குதுங்க. அதனால தான் இப்போ உண்மையை போட்டு உடைச்சிட்டேன் அப்படின்னு சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து சொல்கிறாருங்க. இந்த மேட்ரானது மூணு நாளைக்கு முன்பாகவே வந்து பிபிசியில் வந்துடுச்சு. ஆனால் பிபிசியில் வந்தாலும் தினகரன் போயிட்டு நேற்று பேட்டி எடுத்து போடுறான் இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை சந்தித்து. என்னப்பா நீ எடிட் பண்ண புகைப்படத்தை வச்சியா காலத்தா தள்ளிட்டு இருக்கான் சீமான், அந்த அளவுக்கு டுபாகுரா, இப்படியாப்பட்ட டுபாகுரு தானா வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி தப்பு தப்பா பேசியிருக்கிறான். சமூக நீதியும் சமநீதியும் இந்த தமிழகத்தில் உலா வருவதற்கு மாபெரும் தொண்டாற்றிய பெரியாரை பற்றி தப்பா பேசியிருக்கானே, அவனுக்கா படம் வரைஞ்சு கொடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பின்னணி என்ன என்று சன் டிவிக்காரங்க போயிட்டு பேட்டி எடுத்து வெளியே போடுறாங்க. அப்படி வெளியே எடுத்து போட்ட உடனே எல்லா தொலைக்காட்சியும் இந்த சங்ககிரி ராஜ்குமார் டைரக்டரை போய் அணுகி, ஏங்க இத்தனை நாள் சொல்லலை அப்படின்னு பெரியாரை அவமதித்த சீமான ஒரு பழி பண்ணிடணும் அப்படின்றதுக்காக ராஜ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடிட் பண்ண கொடுத்த போட்டோ விஷயமாக அவர் அடிச்சு விடுகின்ற கதையெல்லாம் ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸாக போட்டு தள்ளுறாங்க. சீமான் மீது ஊடகங்களுக்கு எந்த அளவுக்கு வெறி இருக்கு பாருங்க. ஏற்கனவே கட்சி நடத்துகின்ற போது இந்த சீமானை பற்றி வெளியவே சொல்ல மாட்டாங்க ஊடகத்தினர். அதனால கலாச்சாரம் சார்ந்து நம்முடைய நம்பிக்கை சார்ந்து சீமான் முன்னெடுத்து வருவதும், நம்முடைய இலக்கண இலக்கியங்களை தூக்கி கொண்டாடுவதும், சுதந்திர போராட்ட தியாகிகளாக தமிழர்கள் இருக்கின்ற போது திராவிடமும் தேசியமும் அதை புறக்கணிக்கின்ற போது சீமான் அதை பொதுவெளிக்கு கொண்டு வந்தான். ஸோ இந்த அளவுக்கு தமிழர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கொஞ்சம் ஆன்மீகவாதியாக இருப்பதனாலும் நம்முடைய முன்னோர்களை வந்து பார்த்தீங்கன்னா போற்றி போவதனாலும் சீமானை நமக்கு பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு திராவிடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. ஊடகத்துக்கு உள்ளே இருக்கிறவங்களும் திராவிட ஆதரவாளர்கள் தான். அதனால் இன்னைக்கு சீமானுக்கு எதிராக எல்லா ஊடகவியலாளர்களும் இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை சந்தித்து, ஏப்பா எடிட் பண்ணியா கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு எதிராக வரிந்து கட்டுகின்றார்கள். பெரியார் பிம்பம் உடைந்தது என்றால் நம்மளுக்கு சோறு போடுற எஜமான் வந்து பார்த்தீங்கன்னா சோறு போட மாட்டான் என்பதற்காக சீமானை கடித்து குதற ஆரம்பித்து விட்டது ஊடகங்கள். அதுலேயும் இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சீமானை பொறுத்த வரைக்கும் பிரபாகரனை சந்தித்தாரோ இல்லையோ எனக்கு தெரியாதுங்க, ஆனால் இந்த போட்டோ வச்சுக்கிட்டு பிரபாகரனை வந்து ஒரு காமெடி பீஸாகவே மாத்திட்டாருங்க. சீமானுடன் பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடினதாகவும், கறி சமைத்து கொடுத்ததாகவும், இட்லி சமைத்து கொடுத்ததாகவும், மூன்று நாள் சுற்றுலாவுக்கு அழைத்துட்டு போனதாகவும், துப்பாக்கி சுட கற்றுக் கொடுத்ததாகவும், இப்படி ஏகப்பட்ட கற்பனை கதைகளை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி விட்டுட்டாருங்க. அதாவது விடுதலை புலிகள் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் போய் சந்திக்கின்ற தருணம் மிகப்பெரிய இறுதி யுத்தம் நடக்கின்ற தருணம். அந்த தருணத்தில் ஏகப்பட்ட புலிகள் வந்து அடிபட்டு உதப்பட்டு கைகால் போய் கடுமையான காயங்கள்ல துன்பங்கள்ல உயர்ந்து கொண்டு இருக்கின்ற போது சீமான் என்ன சொல்றாரு, அங்க போய் பிரபாகரனுடைய மனைவி கறியாக்கி போட்டாங்க, இந்த கறி நல்லா இருக்கும், இது எடுத்து சாப்பிட்டு பாரு, இது ஆமைக்கறி, இது ஆட்டுக்கறி அப்படின்னு ஏதோ விருந்து வச்ச மாதிரி இந்த புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இந்த பிரபாகரனை காமெடி பீஸாவே தமிழகத்தில் ஆக்கிட்டாரு. நல்ல விதமாக கொண்டு போவார்னு பார்த்தா வடிவேல் மாதிரி காமெடி பீஸாவே மாத்திட்டார் இந்த சீமான். அதனால பிரபாகரன் என்கின்றவர் எப்பேற்பட்ட ஆளுமை மிக்கவர். அவரை சந்திப்பதற்கு தமிழகத்திலிருந்து நிறைய பேர் போயிருக்காங்க. என்னைக்காவது பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் சிரித்த முகத்துடன் இருந்திருக்காரா? அவருடைய சிந்தனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்களனுக்கு எதிராக இருந்திருக்கும், அதோட சிங்கள ஆட்சியாளருக்கு எதிராக இருந்திருக்கும். அதுலேயும் நடு காட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கும் முன்னெச்சரிக்கையோடு தான் இருந்திருப்பாங்க.
ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிறது அத்தனையும் வந்து மக்கள் அவதிப்படுகின்ற பொழுதும் சரி, விடுதலை புலிகள் மாய்ந்து கொண்டு இருக்கின்ற போதும் சரி, சீமானை கட்டி பிடிச்சிக்கிட்டு உருண்டாரு, வாழ்க்கையே நீதான் என்று புகழ்ந்தாரு, நான் விடுற அரசியல நீ மீண்டும் கையில் எடுத்து தமிழகத்தில் வளர்த்தெடுத்து தனி ஈழத்தை பெற்றுக் கொடு என்று சொன்னாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக விட்டுட்டு இருக்காரு. அதனால் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரையும் இழிவுபடுத்துகின்றார், ஆர்எஸ்எஸ் கைகூலியாக மாறி. அதோட தமிழர்களின் தன்னிகரற்ற போராளியாக இருந்த பிரபாகரன் அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் காமெடியாக சித்தரிக்கின்றார். இப்படி பிரபாகரனையும் இழிவுபடுத்தி பெரியாரையும் இழிவுபடுத்துகின்ற இப்பேற்பட்ட அரசியல்வாதி தேவையா? அதனால தான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டோ சீமான் அவர்கள் பிரபாகரனை சந்தித்து எடுத்தது கிடையாது, நான் தான் ஏன் வரைஞ்சி கொடுத்தேன், என்னையா நீங்கள் பெருசாக சீமான் எடுத்து கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிங்க. மனசாட்சி உறுத்துதுங்க. பிரபாகரன்லாம் எப்பேற்பட்ட ஆளுமைங்க. அந்த போட்டோ வச்சுக்கிட்டு திரள் நிதியை திரட்டி திரட்டி வாங்கி தின்னுட்டு பொருளாதார ரீதியாக முன்னேறிட்டு கட்சியும் கட்டமைச்சிட்டு இன்னைக்கு அந்த பிரபாகரனுக்கு ஒரு கண்ணியமான ஒரு உருவத்தை கொடுக்காம காமெடி பீஸ் ஆக்கிட்டாரப்பா இந்த சீமான் அப்படின்னு வந்து இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொல்றார். எனக்கு சீமானை பிடிக்குங்க, ஏற்கனவே சீமானுடைய ஆதரவாளராக தான் நான் இருந்தேன். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் பெரியாரை பற்றி முற்றிலும் நன்றாக படித்தவருங்க. பெரியார் பற்றி நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட, ஏன் பெரியார் இஸ்டுகள் என்று சொல்லிக்கிட்டு பெரியார் கொள்கையை பரப்புகின்றவங்களுக்கு கூட சீமானுக்கு தெரிஞ்ச விஷயம் பெரியார் பற்றி அவங்களுக்கு தான் தெரியாதுங்க. அவ்வளோ விஷயம் தெரியுங்க. இவ்வளோ விஷயம் தெரிந்தவர் எதற்காக பெரியாரை பற்றி தப்பு தப்பாக பேசணும்? கொஞ்சம் சொல்லி பாருங்க, இல்லை கொஞ்சம் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு வந்து சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி பேசிட்டாராம். இந்த தமிழகத்துக்கு புடுங்கி கிழிச்சது பெரியார் ரொம்ப அதிகம். இங்கே இருக்கின்ற பெண்ணடிமைத்தனத்தை ஒழிச்சிட்டாரு. இன்னைக்கு பெண்கள் அடிமையாகவே இல்லை, சாதி ஒழிஞ்சே போச்சு. வைக்கம் வரைக்கும் போய் போராடினவராம் பெரியார். அந்த போராட்டத்தை ஏன்டா தமிழகத்தில் செய்யலை? ஒரு கோயில் நுழைவு போராட்டம் பெரியார் செஞ்சிருக்காரையா? இல்லை சுயமரியாதை திருமணம் என்று சொல்றீங்களே, அவருடைய வாழ்நாளில் யாருக்குடா சுயமரியாதை திருமணத்தை செஞ்சு வச்சாரு? ஏதாவது சொல்ல முடியுமா? இல்லை பெரியார் போன்று நான் வாழ போறேன் அப்படின்னு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வாழ்க்கை யாராவது வாழ்கிறாங்களா? இல்லை பெரியார் வந்து உதாரண புருஷனாக பெரியார் என்ற பெயரை வேற யாராவது குழந்தைக்கு வைக்க முடியுமா? அவ்வளோ கன்றாவியாக வாழ்கின்ற பெரியாரை பற்றி சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டாராம். இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்தினராக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, பெரியாரை பற்றி சீமான் தப்பாக பேசினாரு, இதான்பா தப்பு, இதான்பா ரைட்டு அப்படின்னு ஊடகத்தில் இருக்கிறவங்க ஆய்வு நடத்துவது கிடையாது. ஆனால் இந்த புகைப்படமானது பொய்ன்னு அவர் சொல்லிட்டாராம். உண்மையாகவே பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுங்க நம்ம. ஆனால் இந்த சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சீமான் பிரபாகருடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை எடிட் பண்ணியிருக்கின்றார். தனித்தனியாக இருந்ததை இணைச்சிருக்கிறார். ஆனால் சீமான் அதற்காக இலங்கைக்கே போல அதே மாதிரி சீமான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரனை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வைகோவில் இருந்து பல பேரும் வந்து சீமான் போர் நடக்கின்ற அந்த தருணத்தில் போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, எல்லாளன் என்ற திரைப்படத்தை எடுத்த மின்னல் முருகன் என்கின்றவர் சொல்லியிருக்கின்றார், தமிழகத்திலிருந்து வைகோ போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரனை போய் சந்தித்திருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லலை. அவங்கெல்லாம் வந்து போர் நடக்காத அமைதியான சூழ்நிலை இருக்கும்போது போனாங்க. ஆனால் சீமான் போர் நடக்கின்ற சூழ்நிலையில போனாருங்க, மூணு நாள் அங்கே தங்கினாருங்க, உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பிரபாகரனை சந்தித்தது உண்மை. ஆனால் புகைப்படங்கள் எடுத்தாங்களா என்ற விஷயம் நமக்கு தெரியுங்க. ஏன்னா புகைப்படங்கள் எடுத்தா வெளிச்சம் வரும், வெளிச்சம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே இளைஞர் ராணுவமானது குண்டு போட்டுரும். புகைப்படங்கள் எடுத்தாங்களா இல்லையா பற்றி தெரியல. ஆனால் பிரபாகரனை வந்து சீமான் சந்தித்திருக்கின்றார், பேசியிருக்கின்றார், மூணு நாள் இருந்திருக்கார் என்று உறுதிப்படுத்துறாங்க எல்லா கட்சி தலைவர்களும். சீமானை எதிர்க்கின்றவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பிரபாகரனை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சீமான் சொல்லுகின்ற விடயமெல்லாம் உண்மையா என்று கேட்டீங்கன்னா அதெல்லாம் நிறைய பொய் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சீமான் அரசியலுக்காக அவுத்து விடுவாருங்க. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் தான் உண்மையை பற்றி பேசுறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யார் நேர்மையாக இருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யார் ஊழல் பண்ணலை சொல்லுங்க பார்க்கலாம். அவங்கள பற்றியெல்லாம் இந்த சங்ககிரி ராஜ்குமாருக்கு கவலை கிடையாது. ஆனால் சீமானை மட்டும் ஏன் இந்த அளவுக்கு விமர்சிக்கிறார் என்று தெரியல. அதுக்கு காரணம் பெரியாரை பற்றி பேசிட்டாங்களாம். பெரியாரை பற்றி பேசிட்டாங்க என்று திடீரென ஞானோதயம் எதற்காக வந்தது இந்த சங்ககிரி ராஜ்குமாருக்கு தெரியல. அதுக்கு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, சீமானுக்கு எதிராக யார் ஏனும் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு சீவி விடணும், பெரியார் பிம்பம் உடைஞ்சதுன்னா திராவிடமே ஆட்டம் கண்டுடும். அது மட்டும் இல்லை, பெரியாரை பற்றி பேசுறதுனால சீமானுக்கு ஆதரவு அதிகரித்திருக்குதுங்க. இந்த ஆதரவு அதிகரித்திருப்பது வந்து பார்த்தீங்கன்னா திராவிடத்தை காலி பண்ணிடும் போல் இருக்குது. அதனால சீமானை காலி பண்ணணும் என்பதற்காக இந்த சங்ககிரி ராஜகுமாரை இறக்கியிருக்கிறாங்க. அந்த புகைப்படம் என்பது எடிட் பண்ணது. ஆனால் சீமான் இதை தாண்டி நிறைய புகைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, துப்பாக்கியில் பயிற்சி எடுத்திருக்கிறாரு. பிரபாகரன் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுருக்கிறாரு, ஏதோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. எல்லா புகைப்படங்களும் வந்திருக்குது. நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் எடுத்து வெளியிடுறாங்க. ஆனால் ராஜ்குமாரும் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அந்த புகைப்படத்தை தான் பிரதானமாக சீமான் பயன்படுத்தி இருக்கின்றார். எடிட் பண்ணது உண்மையை விட நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. அதனால அதை போட்டு உடைச்சிட்டாங்க. இதெல்லாம் சீமானுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தாது. பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆக்ரோஷமாக தான் போட்டு உடைப்பார். ஏன்னா பெரியாரை போட்டு உடைக்க உடைக்க தனக்கு செல்வாக்கு பெருகுது என்பதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் எப்படி சும்மா இருப்பார்? அதனால ராஜ்குமாரெல்லாம் வச்சு சீமானை அடக்க முடியாது. இன்னும் ஆக்ரோஷமாக தான் களம் இறங்குவார். அதனால் இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் சீமானை கலரி விட்டாங்க போலக்குது இந்த ராஜ்குமார் அவர்களை வச்சு. அது மட்டும் இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த போலியான புகைப்படத்தை வைத்து திரள் நிதி மூலமாக சம்பாரித்து பெரிய பணக்காரன் ஆயிட்டாருங்க. அதனால் போலி புகைப்படத்தை பயன்படுத்துனதுக்காகவும் இந்த படத்தை எடிட் பண்ணி வெளியில் விட்டதுக்காகவும் எடிட் பண்ண மீதும் நடவடிக்கை எடுக்கணும். சீமான் வந்து திரள் நிதியை வாங்கி தின்னு இருக்கிறாரு. சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இலங்கை வாழ் தமிழ் மக்களிடத்திலும் சரி, தமிழக மக்களிடத்திலும் சரி, அதனால் சீமான் மீது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி, கிரிமினல் ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காவல்துறை ஆணையர்கிட்ட போய் புகாரும் அளிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, பெரியாரை எடுத்ததுக்கு சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க சீமானை. ஆனால் சீமானை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, பெரியாரை தூக்கி போட்டு உடைப்பதனால சீமானுக்கு ஆதரவாக நம்ம பேச வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ் கலாச்சாரத்தையும் சரி தமிழரையும் சரி இழிவுபடுத்தியிருக்கிறாருங்க நம்ம பெரியார். அப்புறம் அவரை எப்படிங்க தூக்கி கொண்டாட முடியும்? பெரியாரால் யாருக்கும் பயன் இல்லைங்க. அதனால் பெரியாரை சீமான் தொடர்ச்சியாக எதிர்க்க வேண்டும், அந்த பிம்பம் உடைக்கப்பட வேண்டும், உண்மை மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த ஊடகங்கள் என்னதான் கடித்து குதறினாலும் சீமானுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய நிலை நமக்கு இருக்குதுங்க. நன்றி நண்பர்கள்.